ப்ரோகள் இருக்குமே வணக்கம் இப்போ கொஞ்சம் இது மாதிரி பார்த்தீங்கன்னா வைத்தியருடைய வந்து விதமான தொடர்பும் இல்லை போயிட்டு ஃபேஸ்புக்கில் வந்து வைத்தியர் இல்லை அவர் வந்து ஃபோன் வந்து வேலை செய்யலன்னு பார்த்திங்கன்னா உண்மையாவே எல்லாருமே பதற்றமான முறையில் இருந்தால் அவருக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாமல் சாவச்சேரி வைத்தியசாலையில் போய் அங்கே அவருடைய ஃபோட்டோஸ்லையும் பார்த்துக்கணும் அங்கேயும் இல்லை கார் வழியாக நிற்கிது வைத்தியர் இல்லைன்னு பார்த்திங்கன்னா போலீசாருக்குற முறைப்பாடு செய்யப்பட்டு பொலிசாரோடு அந்த இடத்துல வந்து தேடுதல் எல்லாம் செய்திருந்தார் இப்போ பார்த்திங்கன்னா அது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கக்கூடிய மாதிரி வைத்தியர் நேரலையில் வந்து பல தகவல்கள் சொல்லியிருக்கேன் என்ன நடந்தது ஏன் அப்படி எல்லாம் நடக்க வேண்டி வந்தது

சோ அதுல இருந்து அட்டெம் பண்ணப்பட்டு என் பாஸ்வேர்ட் ரீகோ பண்றதுக்கு வந்து இமெயில் வந்திருந்தது நான் அதை திருப்பி ரீகோ பண்ணிட்டேன் இந்த டிவைஸ் நேம் இருந்தபடியா திருப்பி நேற்று விட ஒழுங்கள் நாடு என்று நான் போட்டிருந்தது வந்து இரவு அதுக்கு பிறகு பிறகு நான் போட்டுட்டு படிச்சுட்டேன் பட் அதுக்கு பிறகு பேஸ்புக் டிஆக்டிவேட் ஆயிருந்தா எனக்கு தெரியாது நான் வெளியே எழுப்பி பார்க்கல குவார்டர் சுடச்சி சதம் கேட்டது அப்ப நான் கனமுடிமே கிலே போலீஸ்கார் வந்து மெயின் முடிச்சு மற்றது நார்மல் உள்ள அதுக்கு நான் அந்த வீடியோ எடுத்திருந்தேன் அது லைவ்ல அப்லோட் வீடியோ எடுத்திருந்தான் நான் சோ எனக்கு தெரியாது அது என்னன்னு கூடிய ஒரு நியூஸ் நினைக்கிறேன் தம்பிராஜா மாதிரி ஆக்கள் தான் கொஞ்சம் பேர் தேவையில்லாத கதையில கட்டி தம்பிராஜா எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை இவர் செய்து தான் இந்த வேலை செய்து வந்திருக்கிறார் தம்பிராஜாறவர் மற்றது கணக்க கணக்கா போலிட்டிக்ஸ் இருக்கு இதுல என்னன்றால் கடைசி நேரத்துல வந்து மாவாசிநாதராஜாவும் மற்றது இவர் என்னோட குதிரை கஜேந்திரனும் சுமந்திரனும் சேர்ந்து பேருக்கு வாக்கு போடுறான்னு சொல்லி சயித்துக்கு வாக்கு போடுறான்னு சொல்லி கழிச்ச வீடியோ ரெக்கார்டிங் கொண்டு வந்து ரிலைஸ் என்னோட வந்து கைக்கு வந்திருக்காது நான் வந்து இந்தியா மீடியா ஒன்று ஒரு ப்ரெஷர் ஒன்று தான் இவர் டிரைவ் பண்ணி கொண்டிருக்கிறேன் அந்த ரெக்கார்டிங் நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணிட்டேன் ஆக்களோட பட் அதுக்கு பிறகு தான் யூவை அன்போவ் ஃபுல் அட்டென்ஷன் டிடென்ஷன் அண்ட் அரெஸ்ட் என்று சொல்லி இரவனேட்டிவ் வழி கிட்ட கிடைப்போட இருக்குது பட் ஹெச் வந்தவர் ஹெச்யூவை வந்து மேபி அவருக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்திருக்குன்னு நான் ஏதாவது சூசைட் பண்ணிட்டேன் அப்படி இப்படி என்று சொல்லி அதாவது நான் குவாட்டர்ஸ் உடச்சி வந்திருக்கலாம் நான் எதிர்பார்க்குறேன் இஸ் மோட்டிவ் இஸ் நோட் டு அரெஸ்ட் மீ ஜஸ்ட் டு செக் வித் ஐ ஐம் ஓகே நோட் பட் அன்போர்ச்சுனேட்லி என்னென்றால் அது விடிய காலம குவாட்டர்ஸ் கீ எல்லாம் உடைச்சு கொண்டு நல்லா நிறுத்துறேன் பட் உடைச்சு கொண்டு உள்ள வந்ததுதான் குவார்டர்ஸ் இப்ப வலிக்காதான் உடைச்ச ஓடிதான் இருக்குது வந்து லாக் பண்ணிடன் பட் அதுக்குள்ள வந்து ஜெனரலுக்கு வந்து கம்பியும் இல்லிபடி கேன் கமன் கோ அவுட் சைட் அதுக்குள்ள ஏதாவது வச்சு போட்டு அம்பது நாள்ல உள்ளுக்குள்ள போடலாம் சோ அந்த குவார்டர்ஸ் உடைச்சது சம்பந்தமா போலீசார்லாம் சொல்லணும் அது லாக் பண்ண பாத்தனா லாக் பண்ண பட் இந்த பர்சனல் ரூம் லாக் பண்ணி இருக்கிறேன் பட் அதுல கீஸ் எல்லாம் வந்து எங்கள் எம்எஸ் சாவச்சேரிட்ட இருக்கு அப்ப இது என்னென்ன யார் கலாட்டினவே அந்த கீ கொடுத்தது யாரு எம்எஸ் வந்து அது கீ கொடுத்தாரா என்ற பிரச்சனை எல்லாம் இருக்குது இல்லை கணக்கு கேள்விகள் இருக்குது பட் எனக்கு இந்த குவார்டர்ஸ் ஒபிஷியல் குவார்டர்ஸ் வந்து நான் பாதிக்கலாம் த்ரீ மந்த்ஸுக்கு அது அது சம்பந்தமாக போலீஸ்ல கோர்ட்ஸ்ல கேஸ் போட்டிருக்கீங்கன்னா

I am try but I will not be posting anything, I will not be posting Facebook anymore. So, i don't have to be confused, I am like Sambhiraj, but if I start YouTube, on am will believe me. My extremely, uh, apologies for the HQI Chavachery, because uh, uh, he has broken my quarters without my consent. Uh, and maybe probably the reason uh, for him to come inside the quarters is to just, just to check me whether I am okay. I'm completely okay, uh, but he wanted to arrest me at the last moment, so then I came inside the quarters and I locked myself. Uh, then I'm, I'm out now, so I'm not there. Um, probably that's the reason uh, uh, the HQA wanted to uh, delete that videos. so that's why he wanted to uh, arrest me. I maybe you uh, want to just uh, you know uh, kind of uh, remove those videos from the phone, but that's totally wrong. I have the right uh, to uh, you know uh, video record anything that. Uh, they are trying to do for me for my self protection, so I have uh, recorded and released that video in the uh, Facebook. But it doesn't mean that HJ uh, has uh, attempted to uh, harm me. He was uh, actually he's a good figure, he's a fatherly figure. I hope, and uh, he was uh, kind of uh, helpful to you know just to check whether I'm okay or not, whether I have suicide or not. But unfortunately, uh, I have yeah, not that kind. I would have gone uh, two months back, so uh, I'm not uh, not that kind. Um, so my uh, sincere apologies for the H Q I and uh, uh, my uh, uh, you know kind of uh, uh, thankful message for them for the Sawai Police. But uh, unfortunately today I went to Sawai to give those uh, uh, records of uh, uh, whichever that uh, I have uh, released in the social media. Uh, but unfortunately he asked me to come another day uh, as there is nobody is uh, you know kind of uh, they to take my. Uh, படியால் சரிக்கோ வந்து மத்தியானம் பன்னெண்டு நாற்பத்தி மூணு டிவிடில ரெண்டு போனால் மூன்று கோப்பி கேட்டவர் நாளைக்கு ஒ நட தம்பி ராஜா மாதிரியான ஆக்கள் போடுற வீடியோக்களை வந்து இந்த யூடியூப்ல அடிச்சு வேற வீடியோ வந்து அவர் ஃபேமஸ் ஆகிறதுக்கு வந்து போட்டு கொண்டிருக்கா பட் அவர் வந்து டக்ளஸ் அமைச்சா டக்ளஸ் தூண்டுதல வேலை செய்தோண்டிருக்கான்னு கதோண்டு வந்தது பட் அவர் டி என்னியை பார்க்க போய் நிற்கிறார் பட் அவர் டி எண்ணிட்டு ஆள் இல்ல அவர் இந்த பக்கம் இருந்தாங்க அந்த பக்கம் போய் நியூஸ் நிற்கிறேன் பட் மி தம்பிராஜா அவருடைய இந்த வீடியோஸ்ல நம்ப வேண்டாம் மாவோ சீனாதிரி போட்டிருக்காரு சொல்லி எனக்கு அப்புறம் தான் சொல்லிட்டுல நான் எலும்பினா அப்படின்னு பட் அது எல்லாம் ஐடியா வாட்ஸ்ஆப் பண்ணி எனிவே ஐம் சேஃப் அண்ட் ஐம் ரைட் தேங்க்யூ சோ மச் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா